Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு Sathyaraj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் CJI br Gavai அவர்கள் London-ல் போய் பேசியிருக்கிறாரு.
வணக்கம்.
அதில் பேசும்போது நீதிபதிகள் தன்னுடைய ரிட்டையர்மெண்ட்டுக்கு முன்னாடி போஸ்டிங் வாங்குறதோ இல்லை எலெக்ஷனில் போட்டி போகிறதோ அப்படிங்கிறது நீதித்துறை மீதான நம்பிக்கையை குறைச்சிரும், அது மக்கள்கிட்ட ஒரு கேள்வி உண்டு பண்ணிடும், நீதிபதிகள் சுதந்திரமாக செயல்பட வேண்டும், அது இல்லாமல் ஒரு உறுதியான நீதியை வந்துட்டு நிலைநாட்ட முடியாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. இது மொதல் வாட்டி கிடையாது, ரெண்டாவது வாட்டி பேசியிருக்காரு. சிஜேஐ பதவியேற்றுக்கு முன்னாடியே பேசியிருந்தார். இது ஏன் குறிப்பிட்டு திரும்ப திரும்ப இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருக்கிறாரு? ஒருவேளை அவருக்கு ஏதாவது த்ரெட் இருக்கா, இல்லை இப்படி தான் நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத அக்னாலேஜ் பண்ணுறாரா, எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, குறிப்பாக chandrachud பீரியடுக்கு பிறகு, chandrachud பீரியட் கடந்த 4-5 ஆண்டுகள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பல ஜட்ஜு போஸ்ட் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு பெரிய பெரிய பதவிகளுக்கு போயிருக்காங்க. இது புதுசு கிடையாது.
ம்
1967 அப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 83 இது மாதிரியான காலகட்டங்களில் முக்கியமான சில ஜட்ஜஸே பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரிசைன் பண்ணிவிட்டு பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்லாம் நின்றுருக்காங்க, ஜனாதிபதி தேர்தல் நின்றுருக்காங்க.
ம்
அஸ்ஸாம் மாதிரியான மாநிலங்களில் நேரடியாகவே பாராளுமன்ற எலெக்ஷன் நின்று ஜெயிச்சிருக்காங்க. ஜட்ஜாக இருந்து வெளியே வந்திருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட பார்ட்டியோட போய் சேர்ந்துருக்கிறாங்க. பட் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கவர்மெண்ட் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு RSS பேக்ரவுண்ட்லேருந்து வரக்கூடிய ஒரு சித்தாந்த ஐடியாலஜியோடு செயல்படக்கூடிய அரசாக இருக்குது. அப்போ RSSக்கும் பாஜகவுக்கும் இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தை தாண்டி பல முரண்பாடான கொள்கைகள் இருக்குது.
ம்
அந்த கொள்கைகள் வந்து இயல்பாகவே கோர்ட்டினூடாக நடைபெறும் போது, இப்போ ராமர் கோயிலை கட்டிட்டாங்க. ராமர் கோயில் கட்டுறதுக்கான தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்துருச்சு.
ம்
உச்சநீதிமன்றம் ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் ப்ராப்பராக இருக்கா அப்படின்னு கேட்டுச்சுன்னா ஆர்கியாலஜிக்கல் எவிடன்ஸ் ப்ராப்பராக இல்லை தான், உறுதியாக சொல்ல முடியாது இது ராமர் இருந்த இடம், ராமர் கோயில் கட்டின இடம்னு. ஆனால் ஆர்கியாலஜிக்கலுடைய எவிடன்ஸை பேஸாக வச்சு இவங்க இருக்கிறத பேஸாக வச்சு கோயிலை கட்டிட்டாங்க, ஜஸ்டிஃபை பண்ணிட்டாங்க, தீர்ப்பு வாங்கிட்டாங்க உச்சநீதிமன்றத்தில். இது வரைக்கும் ஃபைன். தீர்ப்பு வாங்கினதுக்கு பிறகு ஆனால் 5 ஜட்ஜ், அதுக்கு பிறகு ஒவ்வொருத்தராக ஒரு போஸ்டிங்க்கு போகும்போது இயல்பாகவே இது வந்து நீதித்துறையின் மீது ஒரு சர்ச்சையை கிளப்புது.
ம்
இப்போ இது மாதிரி பல வழக்குகள். இப்போ நீங்கள் கன்வில்கர் எடுத்துங்க, ஜஸ்டிஸ் கன்வில்கர், அவர் வந்து குறிப்பாக இடிக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு கொடுத்தார்.
ம்
நம்ம ஏன் இடிக்கு ஆதரவா அப்படின்னு ஒரு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு சொன்னோம்னா, இடி வந்து என்ன பண்ணிட்டு இருக்குன்னு சாதாரண ஜேர்னலிஸ்ட் நம்மளுக்கே தெரியும். நாம் வந்து தினம் தினம் பத்திரிக்கை எடுத்து பார்த்தா இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஆய்வு பண்ணி 3 கட்டுரை வெளியிட்டான்.
ம்
குறிப்பாக 2004லேருந்து 2014 வரைக்கும் சிபிஐயும் இடி எப்படி செயல்பட்டிருக்கு, 2014லேருந்து 2024 இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் சிபிஐயும் இடி எப்படி செயல்பட்டிருக்குன்னு ஒரு சீரியஸ் ஆஃப் ஆர்டிகல்ஸை வெளியிட்டிருந்தாங்க.
ம் ம்
அந்த ஆர்டிகல்ஸில் சிபிஐக்கு எப்படி அவனுடைய ஒர்க்கிங் ஸ்ட்ரக்சர் மாறி இருக்குது, சிபிஐயை கூட விட்டுறலாம், இடியில் 300-400 பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான், இப்போ 2000 பேருக்கு மேலே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்.
ம் ம்
இடியினுடைய சட்டங்கள் மிக மோசமாக கடுமையாக மாற்றப்பட்டிருக்கு.
ரொம்ப மோசமான, ரொம்ப டார்கானிக்கான ஆக்ட் நிறைய உள்ள கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இது குறித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அதீதமான அதிகாரம் ஈடிக்கு கொடுக்கப்பட்டதுன்னு போய் நிற்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி இல்லை இல்லை நீங்கள் அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த வழக்கை வந்து முடிச்சுட்டு போகிறார் ஈஸியாக. இப்போ இந்தியாவே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கு. பல எதிர்க்கட்சி தலைவர்களை, பல மாநில கட்சி தலைவர்களை ஈடியை வச்சு மிரட்டி modi அரசாங்கம் தன் கட்சிக்கே கொண்டு வந்துருச்சு.
ம்.
அது மட்டும் இல்லாமல் கைது பண்ணி உள்ளே போட்டுருச்சு. கன்விக்ஷன் ரேட்டு 1% கூட கிடையாது.
ரைட்
1 லட்சம் கோடிக்கு மேலே சொத்தை சீஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. கேஸ் எல்லாம் இது வரைக்கும் எதையுமே முடிக்கல. எவ்வளோ சார்ஜ் ஷீட் போட்டிருக்கீங்க, எதுவுமே பண்ணலை. ஆனால் தினம் ரைடு நடந்துக்கிட்டே இருக்குது. எக்கச்சக்கமான ரைடு, 1000 6000 ரைடு 5000 ரைடு நடந்துக்கிட்டு இருக்கு. மொத்தமாக பார்த்தா அவ்வளோ பிளேசஸ் ரைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இடி இப்படி அதிகாரத்தை வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னு நீதிமன்றத்தில் போய் நிற்கும்போது கன்வில்கர்னு ஜஸ்டிஸ் கன்வில்கர் வெளிப்படையாக வந்து இல்லை இல்லை இடிக்கு இந்த அதிகாரமெல்லாம் பொருந்துன்னு சொல்லி அவர் தீர்ப்பு கொடுத்துட்டு போகிறாரு. அவர் ரிட்டையர்ட் ஆன உடனே அவர் ஒரு முக்கியமான பொறுப்பு லோக்பாலினுடைய தலைவராக போய் உட்காந்துருக்காரு. லோக்பாலில் தலைவராக அவர் வந்ததுக்கு பிறகு மாதவி புச்பூரிக்கு கிளீன் சிட்டு கொடுத்துருக்கிறார்.
ரைட். இப்போது ரீசெண்டாக.
ஆமாம், ரீசெண்டாக போன வாரத்தில் செபியில் எக்கச்சக்கமான குற்றச்சாட்டு இருக்குது.
ம்.
செபியில் இன்னும் சொல்லப்போனால் மாதவி புச் பூரி மேலே அவங்க அதானிக்கு ஃபேவராக நடந்திருக்காங்க. அதானி பங்குச்சந்தை ஊழலை கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு பார்லிமெண்ட்ரி கமிட்டி போட்டு அதானி விசாரிக்கும் போது போதிய ஆவணங்களை உங்களுக்கு கொடுக்கல, என்கிட்ட ஆவணமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
இது இல்லாமல் Maharashtra special court anti corruption bureau வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லியிருக்காங்க அந்த அம்மா மேலே. எதுக்குன்னா அது வேற ஒரு பிரச்சனை.
ம்.
சில நிறுவனங்களை வந்து பாம்பே ஸ்டாக் மார்க்கெட்டை லிஸ்ட் பண்ணுறதுக்கு இவங்க வந்து இன்னும் சொல்ல ப்ரொசீஜர் வயலேஷன் பண்ணியிருக்காங்க. ப்ராசஸ் வந்து ஒழுங்காக பண்ணாமல் ப்ரொசீஜர் வயலேஷன் பண்ணியிருக்காங்க, கரப்ஷன் நடந்திருக்குன்னு ஒரு ஜேர்னலிஸ்ட் கேஸ் போட்டு அது என்கொயரியில் இருக்குது.
ம்.
ஆனால் அவங்கள லோக்பாலினுடைய தலைவர் சேர்பர்சனாக இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் கன்வில்கர் கிளீன் சீட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டு போகிறாரு. ஸோ அப்போ இது எல்லாமே வந்து ஒரு டிஸ்கஷனாக மாறுது. இந்த டிஸ்கஷன் மாறும்போது நீதித்துறையின் மீது ஒரு பெரிய கேள்வியும் நம்பிக்கையற்ற தன்மையும் போக்கும் வருது.
ம்.
ஒன்றுமே இல்லை, பெலா திரிவேதி ஜஸ்டிஸ் அவங்க வந்து அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட சில வழக்குகள் பெஞ்ச் ஃபிக்ஸிங்காக இருந்துச்சுன்னு கேரவன் பத்திரிகை எழுதுறான். அவன் ஆதாரப்பூர்வமாக எழுதுறான், சில சந்தேகங்கள் வந்துச்சு அப்படின்னு சொல்லி எழுதுறான். இது வந்து எஸ்பெஷலி modi அரசாங்கத்திற்கு ஆதரவாகவும் modi அரசாங்கத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் மற்றும் மாநில கட்சிகள், இது மட்டும் இல்லாமல் பாஜக அரசாங்கத்தை விமர்சிக்கக்கூடிய பல மிக முக்கியமான வழக்குகளுடைய தீர்ப்புகளை கொடுக்க வேண்டிய இடத்தில் பெலா திரிவேதி வந்து உட்கார்றாங்க. அவங்களுக்கே எல்லா கேஸும் போகுது. சீனியர் ஜஸ்டிஸ் போஸ் இருக்கும்போது அவருக்கு போன கேஸில் அவங்களுக்கு கன்வெர்ட் ஆயிடுச்சு, இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக கேட்குறாங்க. இது மாதிரியான ஒரு கேள்வி வருது இல்லையா? இந்த கேள்வி வந்து இதை வந்து ஒரு யூடியூப்ல ஒரு யூடியூபர் பேசுறாரு, அவர் மேலே வந்து வழக்கெல்லாம் போட்டாங்க.
ம்.
ஸோ இந்த கேள்விகளை கேட்கக்கூட கூடாது அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு பக்கம் நகருது இல்லையா? இது எல்லாமே கேள்வி கேட்டுருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். பயங்கர கேள்வி எழுதுது. ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக வச்சுங்க. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து உச்சநீதிமன்றத்தில் போய் ஒரு தீர்ப்பு வாங்கிட்டு இருந்தாங்க.
ம்.
அதாவது governor ravi வந்து நிறையா மசோதாக்களுக்கு கையெழுத்து போடாமல் வச்சுருந்தாங்க. உச்சநீதிமன்றம் அதை கையெழுத்து போட்டு பாஸ் பண்ணிச்சு. அதில் ஒரு முக்கியமான மசோதா வைஸ் சான்சலர் தேர்வு செய்யக்கூடிய அதிகாரம்.
அதிகாரம்.
அது 2, 3, 3 குழு நினைக்கிறேன், 3 பல்கலைக்கழகங்களுக்கு குழு போட்டு தேடுதல் ப்ராசஸை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் துவங்கிட்டாங்க. இந்த நேரத்தில் வந்து ஸ்டே வாங்கிட்டாங்க. இப்போ இதில் என்னென்னா வெக்கேஷனல் பெஞ்சு, GR Swaminathan சென்னையில் இருக்கார், சென்னை வெக்கேஷனல் பெஞ்சில் இருக்கார்.
ம்.
ஆனால் இந்த வழக்கை போட்ட RSS காரர், அவர் பாஜக RSS காரர் திருநெல்வேலியில் இருக்கார்.
ம்.
அவர் மதுரை ஹைகோர்ட்டுக்கு போகலை,
மதுரைக்கு பஸ்ஸு போலியா என்னமோ.
மதுரைக்கு பஸ்ஸு போகலை, நேராக கஷ்டப்பட்டு சென்னைக்கு பிடிச்சிட்டு வந்து, அதுவும் ஃபஸ்ட்டு வெக்கேஷனல் பெஞ்செல்லாம் விட்டார். ஃபஸ்ட்டு வெக்கேஷனல் பெஞ்சில் GR Swaminathan இல்லை.
ம்.
GR Swaminathan வரக்கூடிய அந்த வெக்கேஷனல் பெஞ்சில் அந்த கேஸ் வருது. வந்த உடனே விசாரிக்கப்படுது, தீர்ப்பு கொடுக்குது. ஸோ அப்போ இதில் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த இடத்துல எப்படி இந்த வழக்கு இங்கே வருது அப்படின்னு பார்க்கும்போது இதில் பெஞ்ச் ஃபிக்ஸிங் நடந்திருக்கா அப்படி கேள்வி ஒரு வருது. இதே மாதிரி நிறைய வழக்கை வந்து GR சுவாமிநாதனுக்கு வந்த பல வழக்குகளை வந்து கோட் பண்ண முடியும்.
ம்.
எதுக்காக வெக்கேஷனல் பெஞ்சு பார்த்து இந்த வழக்கு வந்து சேரணும்?
ம்.
அப்போ தீர்ப்பு எப்போ வந்துருச்சு, உடனே போட்டுருக்க வேண்டியதானே. வெயிட்
ஒரு மாசமா அவர் அவசரமே காட்டலன்னு சொல்லி நேற்று அஃபிடவிட்டில் தாக்கல் பண்ணியிருக்கேன், மேல்முறையீட்டில்.
இப்போ பொறுமையாக வெயிட் பண்ணி இது வருது இல்லையா? அப்போ ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது. ஸோ இப்போ இது மாதிரி நீதித்துறையின் மீது பல்வேறுபட்ட கேள்விகள் பொதுத்தளத்திலிருந்து எழுந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, நீதித்துறையை ஏதாவது ஒரு வகையில் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பாஜக அரசாங்கம் பல முயற்சிகளை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்தோடனே 2014 ஆட்சிக்கு வந்தோடனே முதல் வேலை என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க கொலிஜியத்தை காலி பண்ணணும்னு முடிவு பண்ணாங்க.
ம்.
கொலீஜியம் சிஸ்டம் இருக்கக்கூடாது, கொலீஜியம் சிஸ்டத்தை வச்சுக்கிட்டு தான் ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியோ இல்லை குறிப்பிட்ட குடும்பத்தை சார்ந்தவங்களே திரும்ப திரும்ப ஜட்ஜாக வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக சொன்னாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டை முந்தானத்து நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, முந்தானத்து வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி லண்டனில் பேசின நம்ம CJI Gavai வந்து அவர் சொல்கிறார், ஆமாம் கொலிஜியத்தில் we have some flaws, சில குறைபாடுகள் இருக்கத்தான் செய்யுது.
ம்.
பட் ஆனால் அந்த குறைபாடை மனசில் வச்சுட்டு நீங்கள் நீதித்துறையினுடைய இண்டிபெண்டன்சியை, நீதித்துறையினுடைய தனித்துவத்தை, நீதித்துறையினுடைய சுதந்திரத்தை காலி பண்ண முயற்சி பண்ணாதீங்க அப்படிங்கிறாரு.
ம்.
அது modi அரசாங்கத்தை சொல்லக்கூடிய எச்சரிக்கை.
ரைட்.
ஏன்னா அவங்க தான் கொலிஜியத்தை காலி பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவர் திரும்பவும் இந்த ஸ்பீச்சை நல்லா எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் 3-4 விஷயத்தை பற்றி பேசுறாரு. முதல்ல வந்து நீங்கள் ரிட்டையர்ட் ஆனவுடனே கவர்மெண்ட் போஸ்டிங் எடுத்துக்கிறத தவிர்த்துருங்க அப்படிங்கிறார்.
ம்.
ரெண்டாவது, நீங்கள் ரிட்டையர்ட் ஆனவுடனே எலெக்ஷன் போகிறீங்க, தேர்தல் அரசியலுக்குள்ள போகிறீங்க. ஏன்னா நீங்கள் வந்து அபிஜித் சாட்டர்ஜி, கல்கத்தா ஹைகோர்ட்டினுடைய முக்கியமான ஜஸ்டிஸ், அவர் வந்து வெளியே வந்து உடனே பாஜகவில் சேர்ந்தார். இதில் ரொம்ப குறிப்பாக சொல்ல வேணும்னா, கல்கத்தா ஹைகோர்ட்டினுடைய ஜட்ஜ் அபிஜித் கங்கோபாத்யா அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அவர் வந்து ரிட்டையர்ட் ஆகி 2 நாள்லேயே வந்து பாஜகவில் போய் சேர்ந்துடுறாரு, தேர்தல் அரசியல் உள்ள போகிறார்.
ம். ம்.
இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ரோஹித் ஆர்யா, இவர் வந்து மத்திய பிரதேசனுடைய கோர்ட்டில் வந்து முக்கியமான ஜஸ்டிஸாக இருந்தவர், அவரும் ரிட்டையர்ட் ஆன உடனே பாஜகவில் போய் சேர்றாரு. இது மட்டும் இல்லாமல் சித்தரஞ்சன் தாஸ் அவருடைய ஃபெலிசிட்டேஷன் ஃபங்க்ஷன், ரிட்டையர்மெண்ட் ஃபேர்வெல்லே பேசுகிறாரு, நான் இனிமேல் வந்து RSSக்கு வந்து ரொம்ப ஃப்ரீடமாக உழைப்பேன் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
ஸோ அப்போது இவங்க ரிட்டையர்ட் ஆகி 24 மணி நேரத்துக்குள்ளே ஒரு சித்தாந்தம், இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களை துரத்தி துரத்தி கொலை பண்ணக்கூடிய, துரத்தி துரத்தி வேட்டையாடக்கூடிய ஒரு இந்துத்துவா சித்தாந்தம் கொண்ட கட்சிக்குள்ளே அவங்க போகிறாங்க அப்படின்னா, இவங்க ஜுடிஷியரிக்குள்ளே இருந்து நீதி பரிபாலனை செய்யும் போது இவங்க கொடுத்த தீர்ப்புகளின் மீது சில சந்தேகங்கள் வருது அப்படிங்கிற பொது மனப்பான்மை வரத்தான் செய்யும்.
ம்.
இது இயல்பாக நடக்கும்.
ஸோ இந்த விஷயத்துக்கெல்லாம் இவங்க ஃபேவராக தீர்ப்பு கொடுத்துட்டு திடீர்னு வந்தோடனே ஒரு போஸ்டிங்கில் போய் உட்காந்துருக்கும் போது இதை வந்து கார்லேட் பண்ணி பார்க்கும்போது சில மிஸ்மேட்சஸ், சில சந்தேகங்கள் ஏற்பட தான் செய்யும். இதை அதான் CJI சொல்கிறாரு, இது பிரச்சனையாக மாறும், நீங்கள் இப்படி பண்ணாதீங்க.
அதுதான் CJI சொல்கிறாரு. ம்
இது வந்து ஏற்கனவே 2012 எலெக்ஷன் கமிஷனே சொல்லிச்சு.
ம் ம் ம்
எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, ஒரு கூலிங் பீரியட் வேணும் அப்படின்னு.
ஓகே.
ஒருத்தர் வந்து ஒரு பதவியிலிருந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு அவங்க வந்து எந்த பதவியுமே வைக்கக்கூடாது, அரசு பதவிகளை வைக்கக்கூடாது, ஒரு கூலிங் பீரியட் வேணும், குறைஞ்சபட்சம் ஒரு 2 years 3 years அப்படின்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கூலிங் பீரியட் 5 years கூட வைக்கலாம்.
ம்
கூலிங் பீரியட் கண்டிப்பாக வைக்கணும். இல்லையா நீங்கள் வந்து சில ரூல்ஸ் இருக்குது. இப்போ இந்தியாவினுடைய comptroller and auditor general, union public service கமிஷனுடைய தலைவர், இவங்கெல்லாம் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா வேறு எந்த போஸ்டிங்குமே போகக்கூடாது, ஸ்டேட் சென்டருக்குள்ளே போகக்கூடாது, அலௌடு கிடையாது.
ஓகே. ம்
அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி ஆனதுக்கு பிறகு உயர்நீதிமன்றத்திலேயோ இல்லை மற்ற நீதிமன்றத்தில் போய் நீங்கள் வந்து எந்த வழக்குகளுக்கும் வாதாட முடியாது.
ம்
அதே மாதிரி தான் ஒரு உயர்நீதிமன்றத்தில் நீங்கள் நீதிபதியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போய் நீங்கள் வாதாட முடியாது, அதுக்கு அலௌடு கிடையாது. ஏன்னா நீங்கள் வந்து மேலே போயிட்டீங்க, திருப்பி கீழே வந்து வாதாடும் போது உங்களுக்கு ஃபேவரான முடிவுகள் வந்து எட்டுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து not out of justice, அது முழுக்க முழுக்க உங்களுடைய ஆளுமை, அதிகாரத்தை, பொசிஷனை பயன்படுத்தி வரக்கூடிய தீர்ப்பாக இருக்கும்.
ம் ம் ம்
அப்படிங்கிறதுனால தான் இதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஒரு CJIக்கு இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, அதாவது கண்ட்ரோலர் ஆடிட்டர் ஜெனரலுக்கு இருக்குது, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனுக்கு இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது.
ம்
ஏன் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை இது மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை ஜுடிஷியரிக்கும் ஃப்ரேம் பண்ணக்கூடாது?
ம்
பண்ணலாம், தப்பு கிடையாது. ஸோ அப்போ ஜுடிஷியரிக்கு ஃப்ரேம் பண்ணித்தான் நாம் கட்டுப்படுத்தணுமா? அது ஜுடிஷியரிக்கே அவமானம். நமக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, நீதித்துறைக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, நாமளே அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு தான் கவாய் சொல்ல வர்றார்.
ம் ரைட்.
இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ரொப்போசல் கொண்டு வரும், ஏற்கனவே கவர்மெண்ட் ப்ரொப்போசல் கொண்டு வந்திருக்கு. எப்போ அப்படின்னா வீரப்ப மொழி வந்து லா மினிஸ்டர் இருந்தக்கூடிய காலகட்டத்தில் ஒவ்வொரு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை, குறிப்பிட்ட பீரியடுக்கு ஒரு தடவை ஜட்ஜுகள் எல்லாருமே அவங்களோட சொத்தை வந்து வெளிப்படுத்தணும், அவங்க அப்லோட் பண்ணணும், சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் கொண்டு வர பில் பாஸ் பண்ணாங்க. அந்த பில் வந்து ராஜ்யசபாவில் வந்து தோத்துருச்சுன்னு நினைக்கிறேன், அது வந்து எக்ஸிக்யூட் ஆகலை அந்த பில்லு.
ம்
அப்போ அந்த சூழ்நிலையில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, குறிப்பாக 2009 இருந்தே இன் ஹவுஸாகவே பல தீர்மானங்களை போட்டு கோர்ட்டு அவங்களுக்குள்ளேயே முடிவெடுத்துக்கிட்டு அவங்களுடைய சொத்து விவரங்களை வெளியிட்டாங்க, வெப்சைட்டில் போட்டாங்க.
ம்
ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா பொதுமக்கள்கிட்டே சொன்னாங்க. அது எப்போ நடந்துச்சுன்னா நம்ம sanjeev khanna CJI இருந்தால் இப்போ லாஸ்ட்டாக நடந்துச்சு.
ரைட் ரைட்.
அவர் சொத்து பட்டியலை வெளியிட்டார். அவர் வெளியிட வேண்டிய நிர்பந்தம் ஏன் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, யஸ்வந்த் வர்மா கேஸ், அது இன்னைக்கு வரைக்கும் முடியாமல் இருக்குது.
ம் ரைட்.
இப்போ வந்து பாராளுமன்றத்தில் டிஸ்கஷனில் இருக்குது. அவர் இம்பீச் பண்ணுறதுக்கான மோஷன்ஸ் கேட்டிருக்காங்க.
ம் ம்
ஏன்னா தெரிஞ்சு இந்த வாரத்துக்குள்ளே அவர் இம்பீச் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அப்போ அவர் வீட்டில் வந்து பணம் தீப்பிடிச்சி எரியுது, பணம் எக்கச்சக்கமாக கிடைக்குது, கிடைத்தோடனே பெரிய கான்ட்ரவர்சி வருது, அவர் மேலே வழக்கு போட முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் வருது. அவர் வந்து ஒரு ஜட்ஜி, அவர் எப்படி வழக்கு போடுறது? அவர் மேலே FIR போடணும்னா யார் போடுறது? ஆன்டி கரப்ஷன் பியூரோ போடுமா, டெல்லி கரப்ஷன் பியூரோ போடுமா, யார் முடிவெடுப்பாங்க? என்கொயரி பண்ணியாச்சு, என்கொயரி ரிப்போர்ட் வந்து ஜனாதிபதி கொடுத்தாச்சு, பிரதமருக்கு கொடுத்தாச்சு. அந்த ப்ராசஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு ஒரு டிலே இருந்துச்சு. ஸோ அப்போ இம்பீச், அதாவது ஜட்ஜுகளை இம்பீச் பண்ண வரலாறு நிறைய இருக்குது.
ம்
இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு மிக முக்கியமான ஜட்ஜ் அவர் தினகரன் நினைக்கிறேன், அவர் மேலே வந்து கரப்ஷன் கேஸ் வந்தப்போ அவர் வந்து அவருடைய பதவியை வந்து ரிசைன் பண்ணார். அவர் ரிசைன் பண்ண வேண்டிய இடத்துக்கு அவர் நகர்த்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு ஜட்ஜி, அவர் வந்து அவருடைய ஏஜ் இஷ்யூ, அவர் வந்து 2 வருஷம் அவருடைய வயசு வந்து குறைவாக காமிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி அவருக்கு கிடைக்க வேண்டிய சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி பதவி வந்து கொடுக்காம அவர் வந்து நீக்கப்பட்டார்.
ம்.
இது மாதிரி இம்பீச்மெண்ட் நிறைய நடந்திருக்கு இந்திய வரலாறுல.
ம்.
ஸோ அப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கவாய் நேற்று என்ன தெளிவாக பேசுகிறார் அப்படின்னா, நாங்கள் ஒரு குரூப் இருக்கோம், நாங்கள் குரூப் இருக்கோம்னு அவர் வெளிப்படையாக சொல்ல, நாங்கள் ஒரு குரூப்பாக சில முடிவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொல்றார்.
ம்.
என் கூட இருக்க ஜட்ஜு நாங்கள் ஒரு டீம் அப்படிங்கிறத சொல்றாரு.
ம். ம்.
இப்போ அந்த டீம் யாருன்னு எனக்கு வரைக்கும் தெரியல. எனக்கு தெரிஞ்ச அந்த டீம் சஞ்சீவ் கண்ணாவாக இருக்கும். ஏன்னா அவர் தான் முத முதலாக வாய் திறந்து சொல்கிறாரு, நான் ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு எந்த பதவியும் எடுக்க மாட்டேங்கிறாரு.
ம்.
இவரும் சொல்கிறாரு, கவாயும் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே நானும் எந்த பதவியும் எடுத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஸோ அப்போ இன்னும் சில ஜட்ஜுகள் நான் அரசாங்கத்தோடு நெருங்கி போக மாட்டோம், இந்த அரசாங்கத்துக்கு ஒரு சித்தாந்தம் இருக்குது, இந்த அரசாங்கத்துக்கு ஒரு ஐடியாலஜி இருக்குது, அந்த ஐடியாலஜியோடு நாங்கள் நெருங்கி போக மாட்டோம் அப்படிங்கிற இடத்த வலுக்கட்டாயமாக பொதுவெளியில் ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் சொல்ல வேண்டிய இடத்துக்கு நகர்த்தப்பட்டிருக்கிறார். நாம் அப்படி தான் பார்க்கணும்.
ம்.
அது இங்கே பேசல,
அப்போ அந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு.
கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அந்த கட்டாயம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன ஃப்ளா நடந்திருக்குன்னு தான் அர்த்தம்.
ம்.
அப்போ அதனால தான் அவர் அங்கே போய் பேசுகிறார், London-ல் போய் உட்காந்து பேசுகிறாரு.
ரைட். இல்லை, அப்படி London-ல் போய் பேசும்போது இப்போ இந்தியாவுடைய இதை வந்துட்டு நீங்கள் போய் அங்கே போய் பேசுகிறீங்க, இந்தியாவோட மதிப்பு குறைச்சிறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு எழாதா?
இல்லை, அவர் வந்து ஜென்ரலாக பேசுகிறாரு.
ம்.
எந்த நீதிபதியாக இருந்தாலும் நீதித்துறை அப்படிங்கிறத அவங்க குளோபலாக பார்க்குறாங்க.
ம்.
அது ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சாக நம்ம பார்க்கலாம். அது வந்து London-ல் இருக்கக்கூடிய ஜட்ஜுகளுக்கும் சேர்த்து அட்வைஸ் பண்ண மாதிரியா, நம்ம வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு இப்போ நான் வந்து இங்கே நான் ஒரு ஜட்ஜாக இருப்பேன்னா London-ல் போய் பேசும்போது ஒரு நீதித்துறையில் இருக்கக்கூடியவங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு எந்த போஸ்டிங்கும் போகக்கூடாது, அப்போ தான் நீதித்துறையினுடைய மாண்பை காப்பாற்ற முடியும் அப்படின்னு பேசும்போது அது ஒரு பொது அடையாளத்தோடு பொது தன்மையோடு இருக்குது.
ம்.
இவர் அந்த பொது தன்மையோடு தான் அங்கே போய் CJI பேசுகிறாரு. அது பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கடந்த 4-5 ஆண்டுகளில் குறிப்பாக பல ஜட்ஜிகள் பல மிக முக்கியமான பொறுப்புகளில் போனாங்க. அந்த போனதனுடைய சந்தேகம் திரும்ப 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 கேள்வியாக எழுப்பப்பட்டு கொண்டே இருக்கிறது.
இப்போ CJI சொல்கிறார்ல, இண்டிபெண்ட்டாக இருக்கணும், இப்படிலாம் அரசியல் பதவி ஏற்றுக்கூடாது, நாங்களே ஏற்றுக்க மாட்டோம், என் கூட பணி செய்கிறவங்க யாருமே இப்படிலாம் அரசியல் பதவி ஏற்றுக்க மாட்டாங்க, நான் உறுதியளிக்கிறேன்னு சொல்கிறார்ல. இதெல்லாம் அப்படி பேசும்போது மக்கள் மத்தியில் நம்பிக்கை ஏற்பட்டுருன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இப்போ நேரடியாக இது கிரவுண்டில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட வந்து நம்பிக்கை ஏற்படுத்துமா என்னன்னு நமக்கு சொல்ல முடியாது. ஆனால் பத்திரிகையில் வேலை பார்க்குறவங்களுக்கு, சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டுக்கு, அதுவும் இல்லாமல் எதிர்கட்சியை சார்ந்தவங்க, ஜனநாயக சக்திகள், இடதுசாரிகள், இன்னும் மற்ற லாயர்ஸ் மத்தியில் இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஹோப்பாக இருக்கும்.
ம்.
பாரு, அவர் எவ்வளோ பெரிய சீஃப் ஜஸ்டிஸ், அவர் சொல்கிறாரு ரிட்டையர்ட் ஆனது பிறகு அவருக்கு என்ன பதவி வேணாலும் கிடைக்கும், ஏதோ ஒரு பெரிய யூனிவர்சிட்டியில் வைஸ் சான்சலராக கூட கிடைக்கும், எல்லாத்தையும் தூக்கியா ராஜ்யசபா கிடைக்கும், யார் ரஞ்சன் கோகாய் மாதிரி அது கிடைக்கலாம்ல, அவர் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவர்.
ம். கண்டிப்பாக.
chandrachud இன்னைக்கு வந்து டெல்லி யூனிவர்சிட்டி ஃபேக்கல்ட்டியாக இருக்கார். ஸோ இப்போ இவங்கள மாதிரி ஒரு பெரிய ஒரு போஸ்டிங் கிடைக்கும். அதெல்லாம் வேண்டான்ட்டு தான் அவர் போய் உட்கார்றாரு. நான் வேண்டான்னு சொல்லும்போது இது அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடிய ஜட்ஜாக இருக்கட்டும், இல்லை அடுத்த தலைமுறையில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜிலேருந்து மற்ற இளைஞர்களுக்கு எல்லாத்துக்குமே பயங்கர மோட்டிவேஷனாக இருக்கும், நம்ம இப்படி இருந்தால் தான் கரெக்ட் அப்படின்னு.
ம். ம். ரைட்.
இதில் இன்னொரு பெரிய நிர்பந்தம் என்ன அப்படின்னா, எனக்கு பதவி வேண்டாம், நான் பதவி வாங்கினா ஏதோ ஒரு வகையில் நான் இதுவரைக்கும் கொடுத்த தீர்ப்புகளும் அரசோடு நெருக்கமாக இருந்ததாக அடையாளப்பட்டுவிடும் என்று அவர் உறுதியாக நிற்கிறார் அப்படின்னா மற்ற ஜட்ஜுக்கு நிர்பந்தம் வருது, அவங்களும் இதை ப்ரூவ் பண்ணி ஆகணும்.
ம். ம். ம்.
ரைட்.
இல்லை நான் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு போஸ்டிங் வாங்குவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு அப்படின்னா, அதில் வாங்குறாங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாக மாறிடும், மிகப்பெரிய இஷ்யூவாக மாறிடும்.
இப்போது பேசிட்டாரு சரி, இப்போ கூலிங் பீரியட் வேணுன்றது ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி பார்க்கும்போது இப்போ நீங்கள் போய் அரசியல் பதவியில் சேர்ந்துக்கிட்டீங்கன்னா, போட்டி போட்டிங்கன்னா அது ஒரு தண்டனையாக ஒரு மாற்றத்துக்கான முயற்சி நடக்காதா?
இல்லை, இப்போ ஏற்கனவே ஜட்ஜாக இருந்து வெளியே வந்து சில ஒரு முக்கியமான ஜட்ஜஸ் வந்து தனியாக கட்சியே ஆரம்பிச்சிருக்காங்க.
ம் ம்
கட்சி ஆரம்பித்த ஜட்ஜுகளும் உண்டு. கட்சியில் நின்று தேர்தலில் நின்று இருக்காங்க.
ம்
சென்னையிலேயே நின்றுருக்காங்கன்னு நினைக்கிறேன், மத்திய சென்னையிலையும் நின்னாங்க. அவர் ஜஸ்டிஸ் அவர் நின்று அவர் தோத்துட்டார். ஸோ இப்போ தேர்தலில் நிற்கிறத ஒருத்தங்களை நம்ம தடுக்கவே முடியாது. டெமோக்ராட்டிக்கில் தேர்தல் ஜனநாயகத்தில் யார் வேண்டுமானாலும் தேர்தலில் நிற்கலாங்கும் போது ஒரு ஜட்ஜி ஏன் தேர்தலில் நிற்கக்கூடாதுங்கிற கேள்வி வரும்.
ம் ம்
அவர் மனுஷன் தானே, சிட்டிசன் தானே, சிட்டிசனுக்கு இருக்கக்கூடிய யூனிக் ரைட்ஸ் தானே அது அப்படின்னு ஒரு கேள்வி வரும்.
ம்
பட் ஆனால் அதை தவிர்க்கணும் அப்படிங்கிறத அவர் வந்து லாவாக சொல்லலை, ஒரு ஆர்டராக சொல்கிறார், ஒரு மாறலாகவும் சொல்கிறார்.
மாறலாகவும் சொல்கிறாரு.
ஒரு ஆர்டர்னா எப்படி சொல்கிறாருன்னா, நம்ம ஆர்டருங்கிறத ஸ்ட்ரிக்டாக எடுத்துக்க வேண்டியது, நீங்கள் சொல்ற மாதிரி மாறலாக எடுத்துக்கலாம்.
ம்
அதாவது சட்டம் ஒழுங்கு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, சட்டம் அப்படிங்கிறது நீ பின்பற்றி தான் ஆகணும்.
ம் ம்
ஒழுங்கு அப்படிங்கிறது வந்து அது வந்து சட்டத்துக்கு உட்படாமல் இருக்கும். அது ஒரு பொது ஒழுங்கு இருக்கு இல்லையா, அந்த பொது ஒழுங்கை நாம் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. அதுக்கு கண்டிப்பாக சட்டம் இருந்தால் இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
தனிப்பட்ட முறையில் எடுக்கிற முடிவுன்றது நீதித்துறைக்கு அவமானத்தை ஏற்படுத்துது.
ஏற்படுத்திடும் அப்படின்னு தான் சொல்லுவார். இப்போ sanjeev khanna வந்து நான் போஸ்டிங் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது சட்டமாக கிடையாது, அது ஒரு விதமான ஒழுங்கு.
ம் ரைட்.
ஏன்னா என்னுடைய துறைக்கு களங்கம் ஏற்பட்டுறக்கூடாது, இதெல்லாம் நடந்தால் இந்த துறைக்கு வந்து கொஞ்சம் அவமானமாக இருக்குது அப்படிங்கும்போது நான் அதை செய்ய மாட்டேன் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான விஷயம். எல்லா குடிமக்களுக்குமே அந்த பொறுப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருது அப்படின்னா அது சட்ட சிக்கலை தாண்டி அது ஒரு ஒழுக்க சிக்கல். இப்போ நீங்கள் கோர்ட்டுக்கு போகிறீங்க, எனக்கும் ஒரு பிரச்சனை கோர்ட்டுக்கு போனோம்னா, போலீஸ் ஸ்டேஷன் போனோம்னா உடனே கேஸ் போட்டுற மாட்டாங்க. அவங்க ஒரு நாள் உட்காந்து பேச வைப்பாங்க. ஒரு நாள் இப்போ நான் என் மேலே தப்புனா ஒரு நாள் முழுக்க என்ன ஸ்டேஷனில் உட்கார வச்சு வழக்கு போடாமல் திட்டி அனுப்புவாங்க. இப்போ இது சட்டம் சொல்லுதா அப்படின்னா சட்டம் சொல்லலை. பட் ஆனால் இப்படி தான் சில விஷயத்தை செய்ய முடியும். ஒரு சமூக ஒழுங்கு அப்படிங்கிறது வந்து பாதுகாக்கப்படணும்.
ம்
அப்போ ஜுடிஷியரியில் உயர்ந்த பொசிஷனில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்தையும் வந்து லாவாவோ பில்லா பாஸ் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ஒப்பீனியன் இருக்கும், ஒரு சமூக ஒப்பீனியன் இருக்கும்.
ம்
அந்த ஒப்பீனியன் அடிப்படையில் சில விஷயங்களை செய்யலாம். அதோட கருத்தை சொல்றார். தீர்ப்புகளே அப்படி கொடுக்கப்படுது.
ரைட்.
தீர்ப்புகளே அப்படி கொடுக்கப்படுறதுனால தான் 5 ஜட்ஜு சேர்ந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா அதில் 3 பேருக்கு தீர்ப்பு வேறு மாதிரி இருக்குது, 2 பேருக்கு தீர்ப்பு வேறு மாதிரி இருக்குது.
ரைட்.
ஸோ நீங்கள் அப்பார்ட் ஃப்ரம் ஜுடிஷியரி நாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம், சட்டம் அப்படின்னா ஒரு நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும், இதுனா இது, இதுனா இது, இதுனா இது, இப்படி போயிடும், அப்படி போயிடும், ஜட்ஜ்மெண்ட்ஸ் அப்படி தான் வரும். சயின்டிஃபிக்காக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதில் ஒப்பீனியனும் இருக்குது, அதில் ஒப்பீனியனும் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
ம் ரைட். ம் கண்டிப்பாக.
ஸோ அதன் அடிப்படையில் தான் அவங்க கொடுக்குறாங்க, அதன் அடிப்படையில் தான் அவங்க வந்து இதை செய்கிறாங்க. ஸோ அதே மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இவ்வளோ பெரிய உயர்வு பதவியில் இருக்கக்கூடிய நீதிபதிகளும் நாமளும் சட்டம் இருக்கோ இல்லையோ ஒழுங்கு ஒரு சில விஷயத்தை நம்ம எத்திக்கலாக ஃபாலோ பண்ணணும். அவர் சொல்றார், இது ஒரு நீதித்துறையினுடைய உண்மைத்தன்மையை பாதுகாக்கிறதுக்கு, இது வந்து நீதித்துறையினுடைய பவரை பாதுகாக்கிறது கிடையாது, நீதித்தன்மையினுடைய உண்மையை பாதுகாக்கிறதுக்கான ஒரு முக்கியமான வெளி அப்படின்னு அவர் பார்க்குறாரு.
ம். கண்டிப்பாக.
அதை நம்ம வரவேற்கணும் உண்மையிலே சீஃப் ஜஸ்டிஸ் சொல்கிறது.
இப்போ கடைசி 5 வருஷத்தை நீங்கள் குறிப்பிட்டீங்க. ஏற்கனவே தெரியும் ராமர் கோயில் வழக்குன்றது, கொல்கத்தா நீதிபதிலாம் தெரியும்.
ஆமாம்,
அது தெரியாமல் பல பேர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி லிஸ்ட்டில் வெளியே இருக்குதா?
இருக்காங்க, நிறையா இருக்குது. நிறைய இப்போ பாரன் பெஞ்சிலோட ஒரு கட்டுரையில் போட்டிருந்தாங்க. அதில் குறிப்பாக கன்வில்கர் இப்போ பேசணும் இல்லையா, அவர் லோக்பாலோட சேர்மனாக இருக்கார். ஜஸ்டிஸ் ஆதர்ஷ்குமார் கோயல் அவர் பார்த்தீங்கன்னா ஜூலை 6, 2018 ரிட்டையர்ட் ஆனவர். திருப்பி டேட் ஆஃப் அப்பாயின்மெண்ட் உடனே ஜூலை 6, 2018 உடனே போஸ்டிங் கொடுத்தாங்க. நேஷனல் கிரீன் ட்ரிபியூனலுடைய தலைவராக கொடுத்துட்டாங்க. அவர் போனார்.
ம் ம்
ஜஸ்டிஸ் அருண் மிஸ்ரா போனார். அவர் செப்டம்பர் 2, 2020 ரிட்டையர்ட் ஆகிறாரு. பிற்பாடு ஜூன் 2, 2021 அவர் நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய சேர்பர்சனாக போய் உட்கார்றாரு. இது மட்டும் இல்லாமல் ஜஸ்டிஸ் அசோக் பூஷன் அவர் வந்து ஜூலை 4, 2021 ரிட்டையர்ட் ஆகி நவம்பர் 8, 2021 நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனலுடைய தலைவராக போய் உட்கார்ந்தார். இதே மாதிரி ஜஸ்டிஸ் ஹேமந்த் குப்தா அக்டோபர் 16, 2022 ரிட்டையர்ட் ஆகிறாரு. டிசம்பர் 22, 2022 நியூ டெல்லி இன்டர்நேஷனல் ஆர்பிட்ரேஷன் சென்டரினுடைய சேர்பர்சனாக போய் உட்கார்றாரு. இது மட்டும் இல்லாமல் ஜஸ்டிஸ் அப்துல் நாசரை பற்றி நம்ம பார்த்தோம். ராமர் கோயில் தீர்ப்பில் இருந்த ஒரே சிறுபான்மையான ஒரு ஜஸ்டிஸ், அவர் வந்து ஆந்திராவினுடைய கவர்னராக போய் உட்கார்றாரு.
ம். தெலுங்கானா.
ஜான்வரி 4, 2023 ரிட்டையர்ட் ஆகி பிப்ரவரி 12, 2023 போய் உட்காந்துறாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் ரஞ்சன் கோகாய் நவம்பர் 17, 2019 பெரிய புரட்சியெல்லாம் பண்ணார். வெளியே உட்காந்து எல்லாத்துக்கும் முன்னாடி ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்த ஒரு முக்கியமான ஜட்ஜு. மார்ச் 19, 2020 வந்து அவர் வந்து ராஜ்யசபா எம்பி ஆகி அவர் ஒரு போஸ்டிங் வாங்குறாரு. அப்போ இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. இன்னும் சில சமீபத்தில் போன ஆட்கள் இருக்காங்க. ஸோ அப்போ இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. இத்தனை ஜட்ஜுகள் வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு போஸ்டிங் எடுத்திருக்காங்க. இதை எடுக்காதீங்க அப்படின்னு இன்றைக்கி இருக்கக்கூடிய சீஃப் ஜஸ்டிஸும் ஏற்கனவே ரிட்டையர்டான சீஃப் ஜஸ்டிஸ் சஞ்சய் கண்ணாவும் சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே சேர்த்து தான் சொல்கிறாங்க. யார் chandrachud க்கும் சேர்த்து தான் சொல்கிறாங்க.
ம்
chandrachud இப்படி எடுத்து போயிருக்காரு இல்லையா, இப்போ ஒரு லா ஃபேக்கல்ட்டியாக வந்திருக்காரு. இப்போ இப்படி இது மாதிரி நீதித்துறையிலேருந்து ரிட்டையர்ட் ஆன உடனே நீங்கள் தயவு செஞ்சு யாரும் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய போஸ்டிங்க்கு போகாதீங்க. இது ஏதாவது ஒரு வகையில் நீதித்துறைக்கு வந்து ஒரு களங்கத்தை ஏற்படுத்திடும். நீங்கள் உங்கள் காலத்தில் நேர்மையாக கூட இருந்திருக்கலாம், நேர்மையான தீர்ப்பையே நீங்கள் கொடுத்துருந்துருக்கலாம்.
ம் ம்.
ஆனால் இது மாதிரியான சிக்கல்களை ஏற்படுத்திருங்கிற ஒரு உண்மையிலேயே வந்து ஒரு சமூக அக்கறை, ஒரு நீதியின் மீது கொண்ட ஒரு அக்கறையில் தான் வந்து CJI திரும்ப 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 சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இப்போ ஏற்கனவே சில ஜட்ஜஸ் நம்ம பார்த்தோம், அவங்கெல்லாம் வந்து ரிட்டையர்ட் ஆன உடனே அரசியல் கட்சியில போய் சேர்ந்து தேர்தல் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை கூட தவிர்த்துருங்க, ஒரு கூலிங் பீரியடுக்கு இருங்க, ஒரு 4 வருஷம் 5 வருஷம் கூலிங் பீரியடுக்கு பிறகு நீங்கள் தேர்தலில் கூட போய் நில்லுங்க அப்படிங்கிறதை ஒரு மாறலாக, எத்திக்ஸாக, இந்த நீதித்துறையை மீது அக்கறை கொண்டு அதை காப்பாற்ற வேண்டுங்கிற ஒரே எண்ணத்திற்காக அவர் சொல்கிறாரு. இது நம்ம ரொம்ப வரவேற்கப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. modi அரசாங்கம் இதை ரொம்ப அச்சுறுத்தலாக தான் பார்ப்பாங்க.
இல்லை, இப்போ இவர் 6 மாதம் இருக்க போகிறாரு, அதுக்கப்புறம் வரவங்க பின்பற்றுவாங்களோ ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதுதான் ஒரு மாறலாக சொல்கிறாரு.
ரைட்.
தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறாரு. ஸோ நம்ம இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை இதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய ஜட்ஜி சொல்லலை அப்படின்னா அவங்களுக்கு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணலாம்.
ம்
ஒரு காமன் சிட்டிசன் அப்படி தான் ஃபீல் பண்ணுவான். நாம் ஒரு சிட்டிசனாக இருக்கோம், இந்த ஜட்ஜி இப்படி சொல்கிறாரு, இதை ஃபாலோ பண்ணுறங்கிறாரு, இவர் ஏன் ஃபாலோ பண்ணல அப்படிங்கிற இயல்பான ஒரு கேள்வி நமக்கு வரத்தான் செய்யும்.
ம்
ரெண்டாவது, modi அரசாங்கம் இதை டிஸ்டர்பாக பார்க்கும்.
ம்.
ஏதாவது ஒரு வகையில் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோட சில ஜட்ஜஸை ஹேண்டில் பண்ணிக்கலாம்னு அதை நினைக்கும். ஏன்னா அதுக்கு வந்து RSS lobby ஜுடிஷியரிக்குள்ளே இருக்குது. அந்த RSS lobby வச்சு ஜுடிஷியரிக்குள்ளே சில ஆதாயத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக சில வேலைகளை செய்ய முயற்சி பண்ணுவாங்க. அதெல்லாமே இப்போ ஒரு ஹிண்ட்ரன்ஸாக அவங்க பார்ப்பாங்க. என்னப்பா இவர் வந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகு எந்த போஸ்டிங்கும் போக மாட்டார் போல இருக்கு, நம்ம வந்து இவர் வந்து நம்ம கட்டுப்பாடுகளை கொண்டு வர முடியாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி modi அரசாங்கம் ரொம்ப தீவிரமாக யோசிக்கும். இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் அவர் நேரடியாக ஜுடிஷியரிக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ், அதே மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய modi அரசாங்கத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சமிங்கை. நான் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ஆட மாட்டேன் அப்படின்னு அவர் வெளிப்படையாக சொல்கிறார் அவர்.
ரைட் ரைட். பல்வேறு விஷயங்களை வந்துட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி நன்றி.